Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்மை காலமாக பல்வேறு பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள் என அடுத்தடுத்து பலரும் விலகி வருகின்றனர். அப்படி விலகுபவர்கள் திமுக போன்ற மாற்றுக் கட்சிகளில் இணைந்து வருகின்றனர். விலகும் அனைவரும் seeman பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார், கட்சி நிர்வாகிகளை மதிப்பதே இல்லை, தான் தோன்றித்தனமாக முடிவெடுக்கிறார் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு அந்த கட்சியின் பெண்கள் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாளுக்கும் இடையே சில காலமாக விரிசல் விழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதை உறுதி செய்யும் வகையில் seeman காளியம்மாளை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் என்றும் காளியம்மாளை பிசிறு என்று குறிப்பிட்டும் பேசியதாக ஆடியோ ஒன்று வெளியாகி நாம் தமிழர் கட்சிக்குள் கடும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதன் நீட்சியாக காளியம்மாள் கட்சி செயல்பாடுகளில் பெரிய ஆர்வம் எதுவும் காட்டாமல் ஒதுங்கியே இருந்து வந்தார். அவர் விலகிவிட்டார் என செய்திகள் வெளியாகும் போதெல்லாம் சில நேரங்களில் விளக்கம் கொடுத்தும் பல நேரங்களில் அமைதியாகவே இருந்து வந்தார். மேலும் அவர் திமுகவில் சேரப்போகிறார், அதிமுகவில் சேரப்போகிறார் என பல செய்திகள் அடிபட்டு உலா வந்து கொண்டிருந்தன. இது தொடர்பாக ஊடகங்களையும் காளியம்மாள் தவிர்த்தே வந்துள்ளார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறையின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய காளியம்மாள் அக்கட்சியிலிருந்து விலகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதற்கு சாட்சியாக ஒரு நிகழ்ச்சியின் பத்திரிகை சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. வருகிற மார்ச் 2ஆம் தேதி தூத்துக்குடி மணப்பாட்டில் நடைபெறும் உறவுகள் சங்கம் எனும் நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார். இதில் அமைச்சர் அனிதா கிருஷ்ணன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கத்பர்ட் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளும் பங்கேற்க இருக்கின்றனர். இந்த நிகழ்வில் பங்கேற்கும் காளியம்மாள் தனது கட்சி பொறுப்பை போட வேண்டாம் என்றும் அதற்கு பதிலாக சமூக செயற்பாட்டாளர் என போட்டாலே போதுமானது என்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் சமூக செயற்பாட்டாளர் என போடப்பட்டிருக்கும் அந்த பத்திரிகை தான் தற்போது வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ள காளியம்மாள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகலா எனும் கேள்விக்கு விரைவில் கூறுகிறேன் என பதிலளித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.